அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
அது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம். நாட்டு மருதாணி அனைவருமே அனைத்து வயதினருமே பயன்படுத்தணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம திரும்ப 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 ஏன் அதை பதிவு பண்ணுறோன்னா, கூட்டு குடும்பமாக இருக்கும்போது மற்ற கிரகங்கள் வலிமை சேர்க்கும். அதனால தான் அன்றைய காலத்தில் கூட்டு குடும்பத்தை வலியுறுத்தினாங்க, அப்படி தான் வாழ்ந்தாங்க. அதனால தான் கிட்டத்தட்ட நூறு வயது வரையும் வாழ்ந்த காலங்கள் உண்டு.
வீட்டில் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம செய்யறதுனால நம்மளுக்கு வந்து அந்த பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க ஐயா?
பசுந்தயிரை கொஞ்சம் போட்டு குளிச்சிங்கன்னா லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி ஆண்கள் குளிச்சு முடித்த உடனே ஒரு துளியாவது கோமியத்தை போட்டு நீங்கள் குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிங்க. ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அது அட்லீஸ்ட் கோமியத்தை வீடு முழுக்க தெளிங்க. அந்த கோமியத்தை நீங்கள் வீட்டில் தெளிக்கும் போது நிச்சயமாக மேக்சிமம் எந்த அளவுக்கு காகித பூவை வீட்டுக்கு முன்னாடி தொங்க விடுறீங்களோ அது நிலைவாசலில் தொங்க விடும்போது சுபிட்சமான பல நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கும். கடன் சார்ந்த விஷயத்துக்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ரொம்ப முக்கியம். எனக்கு கடன் உடனே முடியணும், அது கர்மா நடந்ததான் தீரும். அதை கொஞ்சம் படிப்படியாக தான் குறைக்க முடியும். இந்த படிப்படியாக குறைக்கிறதுக்கு நிறைய வழிமுறையில் சிறப்பான வழிமுறை. இந்த காமாட்சி விளக்கில் விளக்கேற்றும் போது அதில் ஏதாவது கற்கண்டு தயவு செஞ்சு கொஞ்சம் போடுங்க. லட்சுமி கடாட்சம்ன்றது உண்மையிலே பெருகும். இடாயி இடாயி டாகினி டி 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 ரிங். இந்த மந்திரத்தை சொன்னவர் வந்து அகத்திய மாமுனிவர் சொன்னார். அவர் சொல்லியிருக்காரு பண வரவுக்கான விஷயம். இது எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா, வியாழக்கிழமை சாயங்காலமாக நீங்கள் உங்கள் வீட்டில் சாம்பிராணி புகையை போடுங்க. ஒரு ஆறு ஏழு எட்டு மணிக்கு அப்படி போடுங்க. இதை வார வாரம் தவறாமல் செஞ்சு வந்தீங்கன்னா
நான்கு நான்கு ஒன்று.
இப்படி ஏஞ்சல் நம்பர்ஸை நீங்கள் சேர்த்து வைக்கலாம்.
ஐயா, இது எல்லாம் ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
கண்டுபிடிக்கலைம்மா உங்களுக்கு அந்த சிக்ஸ் ட்ரிபிள் ஃபோர் தூய்மையான ஒரு டம்ளர் எடுத்துங்க. முதல்ல வந்து கல்லுப்பு போட்டுருங்க. அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையை போடுங்க. அதுக்கப்புறம் அரிசி போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரூபா காயினை அது மேலே வச்சுருங்க. வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு ஒரு முறையோ.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பரிகாரம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே நம்ம எல்லாருடைய கண்ணுக்கு முன்னாடியும் வருபவர் palaru swamigal தான். இன்னைக்கு ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, ஆடி அமாவாசைக்கு நீங்க வந்து என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்த அந்த பதிவு நம்மளுடைய நேயர்கள் மத்தியில ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. நிறைய பேர் வந்து இது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல நேயர்கள் சார்பா ஒரு நன்றிங்க ஐயா.
இல்லை இல்லைம்மா, அது நமக்காக நன்றி கிடையாது. நம்ம முன்னோர்களை தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த விஷயத்த வந்து எல்லாமே கொடுத்தது அவங்க தான். நம்ம எடுத்து சொல்கிற ஒரு சராசரி நபர் தானே தவிர்த்து இது எல்லா கிரெடிட்டுமே எல்லா சமயத்திலுமே குருமார்களுக்கும் முன்னோர்களும் தான் எப்பவுமே போய் சேரணும். அதுதான் நேதையும் கூட.
ஏன்னா அது வந்து கற்றது கைமண அளவு, கல்லாதது உலகளவு. அதனால் ஒரு துளி தான் கொடுத்துருக்கோம். அவங்க நிறைய சொல்லி வச்சுருக்காங்க. உண்மையிலே வந்து அவங்கள தான் நன்றி சொல்லணும்.
ஐயா, இப்ப எல்லாருடைய வாழ்க்கையிலுமே எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைக்கிறது எல்லாமே வந்து அந்த பணத்துக்காக தாங்க ஐயா. அப்ப பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம கிட்ட தங்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யணுங்க ஐயா?
இல்லை, நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா விஷயத்தையுமே வாழ்வியலோட கலந்து வச்சுருக்காங்க. நீங்கள் இதை வந்து இந்த செல்வம் அப்படின்ற ஒரு தன சேர்க்கை அப்படின்ற விஷயத்த ரெண்டு மூணு விஷயமா பிரிச்சுக்கலாம். ஒன்று, வாழ்வியல் தொடர்பான விஷயங்களில் அது ஈர்ப்புத்தன்மையோடு இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்துவது. அதுக்கடுத்து ஜாதக ரீதியாக நமக்கு அந்த தன வரவை எப்படி அதிகரிச்சுக்கிறது, எப்படி போய் தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற ஒரு வழி. தாந்திரிக அடிப்படையில் இந்த மாதிரி நிறைய முறைகள் இருக்குது. வாழ்வியலில் பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்களில் முன்னோர்கள் நம்ம உணவு முறையிலையும் கீரை போன்ற ஒரு மூலிகை விஷயத்துலையும் நிறைய கொடுத்துருக்காங்க. அல்ல அல்ல குறையாத அளவு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம தான் அதை சரியான முறையில் பயன்படுத்தணும். நம்ம பலமுறை பதிவில் சொல்லியிருப்போம், மருதாணி பற்றி அதிகமாக சொல்லியிருப்போம். அது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம். நாட்டு மருதாணி அனைவருமே அனைத்து வயதினருமே பயன்படுத்தணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம திரும்ப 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 ஏன் அதை பதிவு பண்ணுறோன்னா, எல்லா காலகட்டத்திலையுமே ஒரு மனிதன் உயர்வாக வந்துட முடியாது, எல்லா காலகட்டத்திலுமே தாழ்வாக வந்துட முடியாது. அவனுக்கு ஒரு கிரக சேர்க்கை, கிரக சூழ்நிலை, கோச்சாரம் இப்படி இருந்தால் வாழ்க்கை மாறும். ஆனால் அந்த வாழ்க்கை மாறும்போதும் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயங்கள் வந்து முன்னோர்கள் அங்கங்கே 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 நம்மளை விட்டு போயிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஜாதகம் உண்மையில நேரங்காலம் சரியில்லைன்னா கூட்டு குடும்பமாக இருக்கும்போது மற்ற கிரகங்கள் வலிமை சேர்க்கும்.
கண்டிப்பா.
அதனால தான் அன்றைய காலத்தில் கூட்டு குடும்பத்தை வலியுறுத்தினாங்க, அப்படி தான் வாழ்ந்தாங்க. அதனால தான் கிட்டத்தட்ட நூறு வயது வரையும் வாழ்ந்த காலங்கள் உண்டு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அறுபது கிட்ட வரும்போது மரண பயம்ன்றது ஒவ்வொருத்தருக்கு ஏற்படுது, இயல்பாயிடுது. எப்படி ஆகுமோ என்ன ஆகுமோன்றதை. ஏன்னா அவங்க இயற்கையை இயற்கையை தாண்டி கொஞ்சம் விலகி வந்ததனுடைய விளைவு அந்த மரண பயம்ன்றது நிறைய பேருக்கு வந்துடுச்சு. அதனால் செல்வம் அப்படின்றது எல்லாருக்குமே வேணும். அது கடவுளுக்கே நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நல்லா அலங்காரம் பண்ணி பார்க்கணும்னு சொல்லும்போதும் நமக்கு செல்வம் தேவைப்படுது. அடிப்படையான பண தேவைகளுக்கு நிறைய விஷயங்களை வந்து முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. தேவைக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள். இங்கே நிறைய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பொதுவாகவே ஒரு பரிகாரம் பண்ணிட்டோம்னா உடனே அதை வந்து எக்ஸிக்யூட் ஆகிடணும், உடனே அது செயல்படுறதுக்கு உடனே வந்துடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நிச்சயமாக கிடையாது. பரிகாரத்தை பயன்படுத்தும் போதும் அந்த பரிகாரம் நமக்கு சரியான முறையில் வழிகாட்டுமா இல்லைன்றதும் தெரிஞ்சுக்கணும். அப்போது முன்னோர்கள் சொன்ன பாதையில் நம்ம கரெக்டாக போயிட்டோம்னா நமக்கு எந்த சிக்கலுமே கிடையாது. ஆனால் நம்ம இங்கே வந்து என்ன பண்ணுறோம்னா அறிவுன்ற தளத்தில் பயன்படுத்துகிறோம். நாங்கள் பொதுவாக தான் சொல்லுவோம், ஐயா நீங்கள் தயவு செஞ்சு முன்னோர்கள் சொன்ன விஷயம் அதிகமாக ஆற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா செவ்வாய் கிரகம் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா பஞ்சாயத்தில் அந்த காலத்தை நம்மளால் குறிச்சு சொல்லிட்டு போயிட்டான். ரொம்ப ஈஸியாக எளிமையாக என்னைக்கு கிராணம் பிடிக்கும் என்னைக்கு என்ன நடக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வானசாஸ்திரத்துலேருந்து எல்லாத்துக்குமே நம்ம தான் முன்னோடி. அதில் திரும்பவும் நீங்கள் போய் ஒன்று ஆய்வு பண்ண வேண்டிய விஷயம் இல்லை.
கண்டிப்பாங்க ஐயா.
சின்ன சின்ன விஷயங்களை, எளிமையான விஷயங்களை, பணம் ரொம்ப ரொம்ப குறைவான விஷயத்தை செலவு கூடிய விஷயத்துலையும் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தும் போது செல்வ சேர்க்கை, அந்த ஈர்ப்பு அப்படின்றது இயல்பாக உங்களுக்கு வந்துடும். அதுக்கு முக்கிய காரணி முதல்ல பெண்கள் வீட்டில் இருக்கிற வீட்டில் நம்ம அந்த ஒரு வீட்டுக்கு வரும்போது என்ன சொல்லுவோம்? மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வருவோம் தான் சொல்லுவோம். அதனால் மகாலட்சுமி தான் பெண்கள், சுக்கிரன் தான் முக்கியமான கிரகம். அப்போது அதனை ஈர்ப்பதற்கான, அதனை செயல்படுறதுக்கான விஷயங்களை முன்னெடுத்து செய்யணும். அதில் முக்கியமான பங்களிப்புன்றது பெண்களுக்கு பெரும்பகுதி உண்டு.
வீட்டில் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம செய்யறதுனால நம்மளுக்கு வந்து அந்த பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க ஐயா?
இல்லை, பொதுவாகவே நான் ஆண்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஆண்கள் தான் உண்மையிலே ஓடி ஆடி நிறைய உழைக்கிறாங்க, நீங்கள் பெண்களும் உழைக்கிறாங்க. இருந்தாலும் ஆண்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், நீங்கள் குளிக்கும்போது இந்த தயிர் நம்மளுக்கு தெரி கிடைக்கும், பசுந்தயிர் கிடைக்கும். இன்றைக்கி அது கொஞ்சம் ஒரிஜினலாக கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு கொஞ்சம் ஒரிஜினலாக தேடி பார்த்து வாங்குங்க. பசுந்தயிரை கொஞ்சம் போட்டு குளிச்சிங்கன்னா lakshmi kadatcham கண்டிப்பாக ஏற்படும். அதில் எந்த மாற்றமே கிடையாது. ஆனால் கொஞ்சமாக போடணும். டெய்லியே அதை பயன்படுத்துங்க. தரித்திரம் அப்படின்றது மெல்ல மெல்ல விலக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஆண்கள் குளித்து முடித்த உடனே முதுகை தான் முதல்ல துடைக்கணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய அதில் நிறைய ஆய்வுகள் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் முதுகை துடைச்சிட்டு போனீங்கன்னா லட்சுமி கடாட்சம்ன்றது உங்களுக்கு வந்துடும். மூதேவி விலகி செல்லும். மூதேவி வாசம் செய்யக்கூடிய இடம் முதுகில் தான் வாசம் செய்யும். அதனால் கொஞ்சம் தயிர் போட்டு நீங்கள் டெய்லி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். கோமியம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லா இடத்துலையுமே கிடைக்கிற விஷயம். ஏற்கனவே கோமியத்தை பற்றி ஒரு எம்பி பேசி பெரிய சர்ச்சையானது ஒரு காலத்தில் உண்டு. இருந்தாலும் சொல்லிடுறேன், உண்மையில் நல்ல விஷயந்தான் அது. ஒரு துளியாவது கோமியத்தை போட்டு நீங்கள் குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிங்க. ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அது அட்லீஸ்ட் கோமியத்தை வீடு முழுக்க தெளிங்க. கோமியம் வந்து காமதேனுடைய வந்து விஷயம், லட்சுமி கடாட்சம், அதில் காமதேனில் எல்லா தெய்வங்களையுமே உள்ளடக்கமான விஷயம் கோமாதான். அந்த கோமியத்தை நீங்கள் வீட்டில் தெளிக்கும் போது நிச்சயமாக தரித்திரம்ன்றது போய் செல்வ செழிப்புக்கான ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கும். உடனே வந்து எனக்கு நூறு கோடி எனக்கு கிடைச்சிடணும்னா நிச்சயமாக கிடைக்காது. ஆனால் அந்த சூழலை இது ஏற்படுத்தும். நல்ல சக்திகளை மகாலட்சுமி தாயாரை உள்ளே கொண்டு வர சக்தி இந்த தயிருக்கும் இந்த விஷய கோமியத்துக்கும் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அவசியம் இங்கே சிட்டியில் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் தேடி பாருங்கள், நிச்சயமாக கிடைக்கும்.
ஆமாங்க ஐயா.
ஒரு நாற்பத்தஞ்சு நாள் மேக்சிமம் பயன்படுத்திட்டீங்கன்னா கோமியத்தை உண்மையிலே ஒரு மாற்றம்ன்றது உங்கள் வீட்டுக்குள்ளே நிச்சயமாக தெரியும்.
ஐயா, இப்போ வந்து பண வரவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வந்து மணி பிளான்ட்டை வந்து இப்போ நிறைய பேர் வந்து அவங்களோட வீடுகளில் வளர்த்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, பொதுவாக ரெண்டு நாலஞ்சு கருத்து இருக்குது மணி பிளான்ட்டில். இதில் ராசி தன்மையோட ஒரு சில விஷயங்கள் தான் வைக்கணும். அது கொஞ்சம் மாறுபட்ட விஷயமா இருக்குது. நிறைய பேர் மாற்றி வச்சுட்டாங்கன்னா அது தேவையற்ற சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால் பொதுவாக எல்லாருக்குமே செய்யக்கூடிய விஷயம் காகித பூ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இலவசமாக மேக்சிமம் கிடைக்கும். ரொம்ப சொற்பமான பணம் தான். காகித பூவை நீங்கள் எவ்வளோ வேணால் பயன்படுத்துங்க. உங்கள் வீட்டில் தோரணமாக கட்டி வைங்க, உள்ளே வைங்க, வெளியே வைங்க. இது இடம் பொருள் எல்லாம் எவ்வளோ தான் தேவை. மேக்சிமம் எந்த அளவுக்கு காகித பூவை வீட்டுக்கு முன்னாடி தொங்க விடுறீங்களோ அது நிலைவாசலில் தொங்க விடும்போது சுபிட்சமான பல நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கும்.
காகித பூக்கு இவ்வளோ சக்தி இருக்காங்க ஐயா?
கண்டிப்பாக உண்டு. இதை பற்றி ரொம்ப தெளிவாக வந்து மதர் நம்ம பாண்டிச்சேரி அன்னை சொல்லியிருக்காங்க. அவங்களோட புத்தகத்தை படித்தா தெரியும் உங்களுக்கு. ரொம்ப பூக்களை பற்றி மிக அருமையான விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. அறிவியல் சார்ந்த விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க, ஆன்மீக சார்ந்த விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது தயவு செஞ்சு காகித பூவை பயன்படுத்துங்க. வீட்டில் தோரணமாக மாட்டி வைங்க. சுபிட்சமான விஷயங்கள் மெல்ல மெல்ல வீட்டுக்குள்ளே வர விஷயத்தை அனுபவத்தில் பார்க்க முடியும். நான் ஏற்கனவே செயல்படுத்தியிருக்கேன், நான் என் நண்பர்களுக்கு பரிந்துரை பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஒன் டு ஒன் சொல்லக்கூடிய விஷயம்தான். பட் இருந்தாலும் அவங்க புத்தகமாக பல விஷயத்தை எழுதி வச்சிருக்காங்க. வாசகர்கள் அதை போய் தேடி கண்டுபிடிச்சி படிச்சீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு உபயோகரமான விஷயமாக இருக்கும். இன்னும் குறிப்பாக காகித பூவில் இந்த வெள்ளை காகித பூ தான் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயம். தாராளமாக நீங்கள் வீட்டில் அனைத்து இடத்துலையுமே இந்த வெள்ளை காகித பூவை பயன்படுத்துங்க. படிக்கிற பசங்க யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட அதை கொடுத்து அனுப்புங்க. வேலைக்கு போகிற ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அந்த காகித பூவை கூட கொண்டு போங்க. அது ஒரு சின்ன ஒரு பாதுகாப்பு கவசமாக ஒரு நெகட்டிவிட்டியை தவிர்த்து நல்ல ஆக்கர்ஷண சக்தியை உள்வாங்கக்கூடிய தன்மை அந்த வெள்ளை காகித பூவுக்கு உண்டு. ஆனால் இது போன்ற பூக்களை சின்ன சின்ன விஷயமா பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல சமிக்கைகள், நல்ல செய்திகள் வர தொடங்கும்.
ஐயா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட வாழ்க்கையில வந்து கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைனால வந்து அஃபெக்ட் ஆயிட்டே இருக்காங்க. அதுவும் கடன் அப்படிங்கிறத தாண்டி வாங்கின கடனுக்கு வந்து வட்டி கட்டுறது அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ப்ராசஸா போயிட்டு இருக்கு. நிறைய பேர்னால அந்த விஷயத்தையே வந்து வட்டியே வந்து சரியா கொடுக்க முடியல. அப்ப அவங்களுக்கு வந்து இந்த வட்டி பிரச்சனையில இருந்து வெளியில வர்றதுக்கு எதுவும் பரிகாரம் இருக்காங்க ஐயா?
இல்லைம்மா, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு தான் அது முக்கியமான வழிபாடு. கடன் சார்ந்த விஷயத்துக்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ரொம்ப முக்கியம். கடன் இங்கே நிறைய அன்பர்கள் கேட்குற விஷயம்னா நான் பொதுவாக பார்க்குறேன், கடனிலிருந்து விடுபடணும் விடுபடணுன்றாங்க. முதல் விஷயம், கடன் அப்படின்றது நீங்கள் வாங்கினது. அதை நிறைய அன்பர்கள் புரிஞ்சிக்க மாட்றாங்க. இன்றைக்கி பெரிய சுமையாக இருக்கு கடன்ன்றாங்க. இந்த பெரிய சுமையை நீங்கள் ஏற்படுத்தின விஷயம். ஒன்று வீட்டுக்காக வாங்கிருக்கலாம், திருமணத்துக்காக வாங்கிருக்கலாம், ஒரு சொத்து வாங்கிறதுக்காக வாங்கிருக்கலாம். இவை அனைத்துமே உங்கள் வசதிக்காக நீங்கள் ஏற்படுத்தின விஷயம். அப்போது அந்த விஷயத்தை நீங்கள் தான் சுமந்தாகணும். அப்போது அதுலேருந்து உடனே ரிலீஸ் ஆகணும், உடனே ரிலீஸ் ஆகணும்னா அதுக்கு வாய்ப்பு ஐநூறு சதவீதம் கிடையாது. நீங்கள் வாங்கின கடனை, நீங்கள் செஞ்ச கர்மாவை நீங்கள் தான் மெல்ல மெல்ல அனுபவிச்சு ஆகணும். எனக்கு கடன் உடனே முடியணும், எனக்கு மூணு கோடி ரூபா கடன் ஆயிடுச்சு, லாஸ் ஆயிடுச்சு, பிஸ்னஸ் ஆயிடுச்சுன்னா அது கர்மா நடந்ததான் தீரும். அதை கொஞ்சம் படிப்படியாக தான் குறைக்க முடியும். இந்த படிப்படியாக குறைக்கிறதுக்கு நிறைய வழிமுறையில் சிறப்பான வழிமுறை லட்சுமி நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு சுபிட்சமான விஷயத்தை கொடுக்கும். சக்கரத்தாழ்வார் இருந்தாலும் அதை போய் வழிபடுங்க, மெல்ல மெல்ல தான் தீரும். ஒரே அடியே எந்த விஷயமும் மாறாது, மாற்றவும் முடியாது, மாற்றவும் கூடாது. ஆனால் நிறைய அன்பர்கள் எனக்கு கடன் பிரச்சனை தீரணும் தீரணும் சொல்லும்போது திரும்ப அதெல்லாம் கேட்பேன், ஐயா அந்த கடன் எப்படி ஏற்பட்டுச்சுன்னா ஏதோ ஒரு வகையில் நீங்கள் தான் அந்த விஷயத்தை செஞ்சிருப்பீங்க, வேறு யாரும் உங்களை வந்து கடன் சுமை யாரும் சமத்தலை. ஆனால் உங்கள் கடனை நீங்கள் தான் தீர்க்கணும், அது மெல்ல மெல்ல தீர்க்கணும். அதுக்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு பெரிய அருமருந்தாக அமையும். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காமாட்சி விளக்கு வீட்டில் எல்லார் வீட்லையும் இருக்கும். பட் இன்றைய நிலவரத்து நிறைய விளக்குகள் வந்துடுச்சு. ஒவ்வொரு சாமிக்கும் தனித்தனியாக விளக்கேற்ற தன்மையெல்லாம் இப்போ வந்துடுச்சு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்ம பாரம்பரியமாக கடைபிடிக்கிற காமாட்சி விளக்கு தான். இந்த காமாட்சி விளக்கில் விளக்கேற்றும் போது அதில் ஏதாவது கற்கண்டு தயவு செஞ்சு கொஞ்சம் போடுங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் விளக்கேற்றும் போதும் ஒரு நாலு துண்டு கற்கண்டு அதில் போட்டிங்கன்னா லட்சுமி கடாட்சம்ன்றது உண்மையிலே பெருகும். இது எல்லாமே அனுபவத்தில் பார்க்கணும். ஆண்டாண்டு காலமாக இதெல்லாம் செயல்படுத்தக்கூடிய விஷயம், இன்னி நேற்று வந்த விஷயம் இல்லை. சித்தர்களும் முனிவர்களும் ஒவ்வொரு விஷயத்தை நுணுக்கமாக சொல்லிட்டு போயிருக்காங்க.
தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பயன்படுத்தி பாருங்கள். ரெண்டு கற்கண்டு போட்டு அந்த விளக்கேற்றி வைங்க. சுபிட்சமான பல விஷயங்கள் வீட்டில் மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடாகி இடாகி டாகினி டி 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 ரிங்கு, இடாகி இடாகி டாகினி டி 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 ரிங்கு, இது வந்து லக்ஷ்மியினுடைய பீஜ மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னவர் வந்து அகத்திய மாமுனிவர் சொன்னார். அவர் சொல்லியிருக்காரு பண வரவுக்கான விஷயம். இது எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா அந்தி சாயும் வேளையில் சாயங்காலமாக ஒரு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாரம் பண்ணீங்கன்னா, கண்டினியூவாக பண்ணீங்கன்னா லக்ஷ்மி உங்கள் வீட்டில் நிச்சயமாக நிரந்தரமாக வாசம் செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லலை, யார் சொல்லியிருக்காரு? அகத்திய மாமுனிவர் சொல்லியிருக்காரு. இதை பண்ணுங்க. அதுக்கடுத்து இப்போ ஆண்கள் செய்கிற முக்கியமான விஷயம், பர்ஸ் எல்லாருமே பயன்படுத்துவாங்க, பொதுவாக பயன்படுத்துகிற விஷயம்தான். தயவு செஞ்சு அது தோல் பொருட்களால் ஆன விஷயத்தை பயன்படுத்தாமல் துணியால் நம்மளோட பர்ஸும் நிறைய கிடைக்குது. அதில் மஞ்சள் கலர் பர்ஸு கொஞ்சம் வாங்கி பயன்படுத்துங்க, முதல் விஷயம். அதே மாதிரி இந்த பின்பக்கமாக அந்த பணத்தை வைக்கிற பழக்கத்தை தயவு செஞ்சு விட்டுருங்க. ஏன்னா மகாலட்சுமி எங்கே வாசம் செய்வாங்க? பெருமாளுடைய மார்பகத்தில் தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வார்கள். அப்போது நீங்கள் மகாலட்சுமி பணம் அதை எடுத்துன்னு போய் நீங்கள் அங்கே வச்சிங்கன்னா நல்லா இருக்குமா? அது ஓரளவுல அது சரியில்லாத ஒரு நிலை. அதனால் தயவு செஞ்சு பாக்கெட்டில் முன்பக்கம் பணத்தை வைக்கிற பழக்கத்தை ஏற்படுத்துங்க. தயவு செஞ்சு பர்ஸை வந்து பின்பக்கமாக வைக்காதீங்க. அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நிலையிலேருந்து கொஞ்சம் மாறுங்க. ஏன்னா நீங்கள் அதுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கும்போது தான் அது திருப்பி மரியாதை தரும். மகாலட்சுமி எப்பவுமே எங்கள் மார்பகத்தில் தான் வாசம் செய்வாங்க. அதனால் நீங்கள் பணத்தை மேல் பாக்கெட்டில் வைக்கிற பழக்கத்தை தயவு செஞ்சு ஏற்படுத்தியங்க. அதே மாதிரி பர்ஸு கொஞ்சம் மஞ்சள் கலராக வாங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் இந்த பர்ஸை வாங்குற நேரமும் சுக்கிர ஓரையாக இருந்தால் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதாவது ஒன்றும் இல்லை, இந்த சுக்கிரனுக்கான விஷயங்கள் எது எதுவோ இதெல்லாம் நீங்கள் வீட்டில் மெல்ல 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 பயன்படுத்தினீங்கன்னா லட்சுமி கடாட்சம்ன்றது தன்னால் வரும். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம இஸ்லாமிய நண்பர்கள் வருவாங்க, ஒவ்வொரு கடைக்கும் சாம்பிராணி புகை போடுப்பாங்க, பார்த்துறீங்களா? வாசம் லட்சுமி கடாட்சத்தை வரக்கூடிய தன்மை அந்த சாம்பிராணிக்கு புகைக்கு உண்டு. நம்ம வாழ்விலாவே பார்த்தீங்கன்னா நம்ம வாசனை திரவியங்களை அதிகமாக பயன்படுத்துகிற தன்மை நம்மளுக்கு காலகாலமாக உண்டு. நூற்றி எட்டு வகையான சாம்பிராணிலாம் இருக்குது. உங்கள் தேவைக்கு அஞ்சு வகையோ ஆறு வகையோ நாட்டு மருந்தில் கிடைக்கும். அதை பொதுவாகவே எல்லாரும் வெள்ளிக்கிழமை போடுவாங்க. இருந்த போதிலும் வியாழக்கிழமை சாயங்காலமாக நீங்கள் உங்கள் வீட்டில் சாம்பிராணியை புகையை போடுங்க. ஒரு ஆறு ஏழு எட்டு மணிக்கு அப்படி போடுங்க. ஒரு ஆஃப் அன் அவர் உங்கள் வீடு முழுக்க நறுமணமாக இருக்கட்டும். இதை வார வாரம் தவறாமல் செஞ்சு வந்தீங்கன்னா பல முக்கியமான நிகழ்வுகள், பல முக்கியமான சமிக்கைகள் உங்களுக்குள்ள ஒரு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்களை கேட்டு தயவு செஞ்சு வீட்டில் யாராவது இந்த சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்த யாராவது இருப்பாங்க, அதை ஜாதக ரீதியாக பார்த்தா தெரியும். அப்படி இல்லைன்னாலும் பரவாயில்ல, வீட்டில் யார் பெரியவங்களோ அவங்க கையால் அந்த சாம்பிராணியை போட்டு புகை ஃபுல்லாக வீட்டில் போடுங்க. லட்சுமி கடாட்சம் தன்னால் வரும்.
யார் வேணா போடலாமாங்க ஐயா? இல்ல வீட்டுல இருக்க பெரியவங்க தான் போடணுமா?
எல்லாருமே போடலாம். இதுக்கு வயதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் சுபிட்சமாக இருக்கும். அது பெண்கள் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமான பலனை கொடுக்கும். அதனால் தயவு செஞ்சு வியாழக்கிழமை ஒரு ஆறு மணிக்கு மேலே வீட்டில் ஒரு நறுமணமான விஷயம் வரணும் போது சாம்பிராணி புகையை அவசியம் போட்டுவாங்க. இது ஒவ்வொரு வாரம் பண்ணுங்க, நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இப்போது நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சின்ன சின்ன உயிரினங்கள் இருக்கணும், உயிர் தன்மைன்றது இருக்கணும். அது புறாவாகட்டும் மற்ற விஷயமாகட்டும் இருக்கணும். இருக்கும்போது தான் நம்மளுக்கு ஒரு ஒரு லட்சுமி கடாட்சம் விஷயம் இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ நிறைய வீட்டுல பள்ளி எல்லாம் இருக்கு.
பள்ளி இருக்குது, நல்ல விஷயம்தான். அதே நேரத்தில் அதிகமாக இருந்தாலும் ஒரு சில தொந்தரவுகள் வரும். சின்ன சின்ன ஓட்டைகள் ஏதாவது மற்ற உயிரினங்கள் ஏதாவது நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி விஷயமா இருந்தாலும் இது போன்ற நீங்கள் அப்பப்போ அந்த அப்போல்லாம் அதெல்லாம் சொல்லுவாங்க, அப்பப்போ ஒரு யாகம் நடத்துவாங்க, ஒரு கணபதி யோகம் அந்த யோகம்னு சொல்லிட்டு வீட்டில் அப்பப்போ அந்த காலத்து முன்னோர் பண்ணியிருந்தாங்க. நம்மளால் அந்த அளவுக்கு பண்ண முடியலனாலும் இது போன்ற நிகழ்வு பண்ணும்போது தேவையற்ற வகையில் நம்மளுக்கு தொந்தரவு தரக்கூடிய உயிரினங்கள் வீட்டுக்குள்ளே ஏதாவது இருந்தாலும், அதை சர்ப்பங்கள் போன்ற விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் புகையை பார்த்து அது வெளியே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அது வேறு இடத்துக்கு தன்னுடைய இடத்த மாற்றிக்கும். அந்த விஷயத்துலேருந்தும் நீங்கள் விடுபடலாம். மறைமுகமாக நீங்கள் வந்து நேரடியாக மகாலட்சுமி வர வச்சாலும் கூட மறைமுகமாக நம்மளுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அது இடம் விட்டு இடம் மாறத்துக்கான ஒரு விஷயம் இந்த சாம்பிராணி புகையில் உண்டு. அதனால் அவசியம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை இதை செய்யுங்க, நல்ல விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும்.
ஒரு சிலருக்கு வந்து இந்த பணத்தை சேகரிக்கிற பழக்கம் அப்படிங்கிறது இருக்குங்க ஐயா. இப்போ எனக்குமே வந்து நமக்கு பிடிச்சவங்க யாராவது வந்து அந்த பணம் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பணத்தை செலவு பண்ணாம வச்சிருக்கணும் அப்படிங்கிற அந்த பழக்கம் இருக்கு. இன்னும் ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பணத்தை வந்து சேகரிப்பாங்க. அப்போ பணத்தை சேகரிக்கிறதுக்கு பின்னாடியும் அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அந்த மாதிரியான ஏதோ நம்பர்ஸ் இருக்காங்க ஐயா.
நிச்சயமாக உண்டு, இருக்குது. அது வந்து நல்ல விஷயம்தான். ரெண்டு விஷயம் அதில் பார்க்கலாம். ஏஞ்சல் நம்பரில் வந்து உங்கள் கிரகத்தன்மை இருக்கும். உங்களுக்கு ஒரு சில தன வர வைக்கக்கூடிய தன்மையுடைய கிரகத்தினுடைய நம்பரும் அதில் இருந்தும்போது ரொம்ப ஈஸியாக அக்சஸ் ஆகி அது உண்மையாக நல்ல பழக்கம் தான். நிறைய பேர் அதை பயன்படுத்துகிறாங்க. அவசியம் நம்ம மக்களும் அதை பயன்படுத்தணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஏஞ்சல் நம்பர்.
ஆறு ஆறு ஒன்பது
ஆமாம், இப்படி ஒவ்வொருத்துலேயும் ஒரு தன்மைகள் உண்டு.
ஐந்து ஜீரோ அஞ்சு ஏழு எட்டு ஆறு ஒன்பது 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 ஏழு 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 நான்கு நான்கு ஒன்று.
இப்படி ஏஞ்சல் நம்பர்ஸை நீங்கள் சேர்த்து வைக்கலாம்.
ஐயா, இது எல்லாம் ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க ஐயா?
கண்டுபிடிக்கலைம்மா உங்களுக்கு அந்த six triple four triple six triple nine triple eight triple one அப்படின்னு கோர்வையாக வந்தாவே அந்த எண்ணுக்கு தனித்தன்மை உண்டு. உண்மையிலே உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே அந்த தனம் காரகன் சொல்லக்கூடிய ஒரு கிரகத்துடைய ஆளுமை இந்த நோட்டில் உங்களுக்கு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது தன வசியமாக மாறிவிடும். வசியம் என்னென்னா ஈர்ப்பு, ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு நிச்சயமாக உண்டு. எல்லாருமே அவசியம் பயன்படுத்தலாம், தவறு கிடையாது.
ஐயா, அப்ப இந்த மாதிரியான எண்கள் வந்து நம்மளுடைய பர்ஸ்ல இருக்கும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த மணி ஃப்ளோ அப்படிங்கிறது வந்துருமா?
நிச்சயமாக ஈர்த்து தரும், ஈர்த்துக்கும். அது எங்கே இருந்தாலும் இது வந்து ஒரு ஈர்க்கிற விஷயம்தான், கவரக்கூடிய விஷயம்தான். அப்போது இந்த எண்ணுக்களுக்குன்னு தனி ஒரு வலிமை உண்டு. அதுக்கு கிரக எண்ணோடு சேரும்போது கூடுதலான பலம் உண்டு. அது பத்து ரூபா நோட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஐநூறு ரூபா நோட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ரூபாய் நோட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா மேக்சிமம் வாங்கி உங்கள் பர்ஸில் வைங்க. மகாலட்சுமி வாசம் நிச்சயமாக வரும். இது வந்து முழுக்க முழுக்க நம்பிக்கை சார்ந்த விஷயம். இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பரை நீங்கள் தேடி போகக்கூடாது.
நம்ம போய் ஒருத்தருக்கு டிக்கெட் வாங்கணும்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க. உங்களுக்கு இயல்பாக பணப்புழக்கம் எங்கெங்கெல்லாம் மளிகை கடைக்கு போகிறீங்க, டீ கடைக்கு போகிறீங்க, ஒரு ஷாப்பிங் மால் போகிறீங்க, எப்பப்பெல்லாம் ஒரு பணப்புழக்கம் ஏற்படுதோ, பரிமாற்றம் ஏற்படுதோ, அதில் கிடைக்கிற விஷயத்தை பயன்படுத்துங்க. இதுக்காக மனங்கட்டு நீங்கள் போய் தேடி வாங்கினீங்கன்னா பலன் கிடைக்காது. தானாக வந்து அமையக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதுக்கு வலிமை அதிகம். ஆனால் உங்கள் எண்ணங்கள் இருக்கட்டும், எனக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேகரிக்கிற எண்ணத்தை வளர்த்துட்டீங்கன்னா நிச்சயமாக இது வந்து சேரும். இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் அன்றைய நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு ஒரு முன்னோட்டமாகவும் அந்த எண்ணம் அமையும். சப்போஸ் இன்னைக்கு ஆமாம் இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு தெளிவுபடுறதுக்கான விஷயமும் போறீங்க.
முன்னோட்டம் அப்படின்னா அதை எப்படி பாக்குறதுங்க ஐயா?
ஒன்று நெட்டில் போயிட்டு பார்க்கலாம், இன்னைக்கு ட்ரிபிள் ஃபோர்னா என்ன வருது, ட்ரிபிள் செவன் வந்தால் என்ன பலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அன்னைக்கு கிடைக்கக்கூடிய அந்த பண விஷயத்தில் வரக்கூடிய நம்பரை வச்சும் அன்றைய நாள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். இதை அனுபவத்தில் பார்க்க முடியும். அதுக்காக தயவு செஞ்சு இந்த மாதிரி பணத்தை இந்த மாதிரி ரொம்ப தேடி போகாதீங்க. உங்களுக்கு தேடி வரும்போது சேகரித்து வச்சுனா தான் பலன் கிடைக்குமே தவிர்த்து, சரி சொல்லிட்டாங்க நம்ம அதுக்கான விஷயத்தை அங்கங்கே போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாரும் தயவு செஞ்சு தேடாதீங்க. கிடைக்கும் போது பயன்படுத்தும் போது தான் அது புத்திசாலித்தனம். நீங்களாக போனீங்கன்னா அந்த விஷயம் செயல்பாட்டுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் குறைவு.
இப்ப நீங்க சொன்ன இந்த ஏஞ்சல் நம்பர்ஸும் அந்த பணத்தை சேகரிச்சு வைக்கிறதும் அப்படிங்கிறதையுமே பாக்குறவங்க வந்து அவங்களுக்குமே அந்த நம்பர்ஸ் எதுவும் கையில கிடைச்சிச்சு அப்படின்னா அதை சேர்த்து வைக்கிற பழக்கம் அவங்களுக்குமே நிச்சயமா வருங்க.
கண்டிப்பாக வாங்கி நீங்கள் பர்ஸில் வைங்க. பர்ஸில் வச்சுட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்துட்டேன். நிறைய அன்பர்கள் என்ன பண்ணுவாங்க, பர்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பாக்கெட்டில் பின் பாக்கெட்டில் வச்சிடுறீங்க. அதுவே முதல் தவறு. இப்போ நீங்கள் அதை எடுத்துன்னு போயிட்டு அப்படியே ஆங்கரில் மாட்டி விட்டுறீங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. பணத்தை எவ்வளோ நேரமாக இருந்தாலும் அந்த பர்ஸை எடுத்து வந்து பூஜை ரூமில் தான் வைக்கணும். அது நீங்கள் எங்கே போயிட்டு இருந்தாலும் பரவாயில்ல. நான் திரும்ப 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 தெளிவாக சொல்கிறேன், பர்ஸுன்றது உண்மையிலே பணம் அப்படின்றது வைக்க வேண்டிய இடம் பூஜை ரூமில் தான் வைக்கணும். அப்படி உங்களுக்கு பீரோ வர இருந்துச்சுன்னா பீரோவில் வைக்கணும். நீங்கள் அதை அனாமத்தாக வந்து ஒரு ஒரு கேர்லெஸ்ஸாக ஒரு இடத்துல பணத்தை ஹேண்டில் பண்ணக்கூடாது. ஏன்னா அது மகாலட்சுமி உங்களுக்கு நிரந்தரமாக வாசம் செய்யணும்னு சொல்லும்போது அதுக்கான உரிய முக்கியத்துவத்தை நீங்கள் கொடுத்தே தீரணும். அதனால் பணத்தை இப்போ இப்போ கையில் வந்து வாங்கிட்டீங்க. இப்போ நிறைய வந்து எல்லாருக்குமே வந்து பேங்க்கில் தான் அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் ஆகுது. அப்போ நீங்கள் உண்மையிலே என்ன பண்ணணும், அது ஏடிஎம் எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் பணத்தை மாத சம்பளத்தை நீங்கள் ஏடிஎம் பணத்தை எடுக்கணும். எடுத்து சிறு செலவாவது பண்ணிவிட்டு அதை எடுத்துன்னு போய் பூஜை ரூமில் வைக்கணும். அந்த அந்த பழக்கத்துக்கு எல்லாருமே வரணும். மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி உங்களுக்கு சம்பளம் வந்துடும். அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆனாலும் கூட நீங்கள் சோ மோட்டிவாக போயிட்டு ஏடிஎம்ல போய் பணத்தை எடுத்துன்னு வந்து அதை வந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சு பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திட்டீங்கன்னா லக்ஷ்மி வாசம் செய்யும். அதுக்கான முக்கியத்துவத்தை நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கான விஷயத்தை அது கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இது அவசியம். அனைவருமே யாராக எந்த வேலை செய்கிறவராக இருந்தாலும் பணத்தை மேக்சிமம் கையில் ஹேண்டில் பண்ணுற விஷயத்தை பாருங்கள். அதிகமான நீங்கள் ஜிபே மற்ற விஷயத்தை பயன்படுத்தினாலும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ரெண்டு முறையாவது பண புழக்கத்தை கையில் எடுத்துன்னு வாங்க. ஏன்னா அந்த நம்ம மகாலட்சுமி நம்மளோட வாசம் செய்யணும். அது கண்ணுக்கு தெரியாத ஒரு மாய உலகத்தில் மேக்சிமம் இருக்கக்கூடாது. அவசியம் ஒரு நாள் ஒன்றுக்கு ரெண்டு முறையாவது உங்கள் பணத்தை உங்கள் கையால் செலவு பண்ணக்கூடிய விஷயத்தையும் கொடுக்கலோ வாங்கலோ செய்யுங்க. அதே மாதிரி யாருக்கு பணம் கொடுத்தாலும் நீங்கள் வாங்கினாலும் வலது கையால் தான் கொடுக்கணும், வலது கையால் தான் வாங்கணும். மற்ற எந்த விஷயத்துலையும் யாரை நீங்கள் கொடுத்தாலும் சரி, ஒருத்தர்கிட்ட வாங்கினாலும் சரி, வலது கையை மட்டும்தான் பயன்படுத்தணும். இடது கையை எந்த காலத்துக்கு ஒன்றும் பயன்படுத்தக்கூடாது. அது தவறான முன்னுதாரணமாக போயிடும். நெகட்டிவ் அதிகமாக வந்து சேர்ந்துடும். அதில் எப்போவுமே கொஞ்சம் மெயினில் வச்சுட்டு வலது கையை மட்டும் பண விஷயத்துக்கு பயன்படுத்துங்க.
ஐயா, இப்போ வந்து பணம் இருக்க அந்த பர்ஸை வந்து பின்பக்கம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நீங்க சொன்னீங்க. இப்போ பர்ஸ்ல வந்து வேற என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வைக்கலாம், வைக்கக்கூடாதுங்க ஐயா?
இல்லை இல்லை வாசனை திரவியங்கள் எது வேணால் பயன்படுத்தலாம். பட்டை, லவங்கம், எது எதெல்லாம் நல்ல நறுமணமான பொருட்கள் இருக்குதோ அது சிறிய அளவில் பயன்படுத்துங்க. அதான் லட்சுமி கடாட்சமான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் பயன்படுத்தலாம். ஒரு சின்ன மஞ்சளை ஒரு சின்ன முடிச்சா போட்டு நீங்கள் பேப்பரோட கட்டி சின்னதாக பர்சுக்குள்ளே வச்சுக்கலாம். அதாவது அவங்கள ஈர்க்கக்கூடிய தன்மையான நறுமண பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்த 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 உங்களுக்குள்ளேயே அது ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல வைப்ரேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் பண்ணியிருந்தாங்க. எதையுமே நம்ம புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி சொல்லலை. ஒரு பொட்டு வைக்கிறதுலேருந்து, பூ வைக்கிறதுலேருந்து, மருதாணி வைக்கிறதுலேருந்து, கல்லுப்பு பயன்படுத்துறது, கோமியத்தை பயன்படுத்துறது, கோமியத்தை தெளிப்பாங்க, அந்த காலத்தை செய்வாங்க. மாடு பசுமாடு பின்னாடி வந்து கும்பிடுவாங்க. கோமாதா அப்படி தான் கும்பிடுவாங்க. முன்னாடி மேலே கும்பிட்டாங்க.
இப்போவுமே வீடு கிரக பிரவேசங்கள்லாம் வந்து
கீழே பிரவேசம் இன்றைக்கும் கோமாதாவை கூட்டின்னு வந்து வழிபடுவாங்க. இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக இருக்கும்போது அவங்க ஆயுட்காலமும் நல்லா இருந்தது. மேக்சிமம் கிரக தாக்கத்துலேருந்து நிறைய விஷயத்தில் அவங்க வந்து தப்பிச்சு வந்த காலமெல்லாம் உண்டு. இன்று நம்ம இயற்கையை விட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும்போது நெடுலான பல விஷயம் நடக்க ஆரம்பிக்குது. அதனால் முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை அதை ரொம்ப போய் ஆய்வு பண்ணி பார்க்காம செயல்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும்.
ஐயா, இப்போ வரைக்குமே நம்ம வீடுகள்லாம் வந்து குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னாலும், இல்லை பெரியவங்களுக்குமே உடம்பு சரியில்லை அப்படின்னாலுமே மசூதியில போய் வந்து அந்த மந்திரிக்கிற மாதிரியும் ஒரு தாயத்து அப்படிங்கிறதையும் கொடுப்பாங்க. அதை கட்டணும் அப்படின்னாலே வந்து நமக்கு சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எல்லாருக்குமே இருக்கு.
இல்லை, இது நம்பிக்கைன்னு சொல்ல முடியாதும்மா. காலகாலமாக இருக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கம். நம்பிக்கை தாண்டி எனக்காக இருந்தாலும் உங்களுக்காக இருந்தாலும் நம்ம அப்பா அம்மா அதை அப்படியே செஞ்சுருப்பாங்க.
ஆமாங்க ஐயா,
என்னென்னா, குழந்தைக்கு ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் பாலகிரக தோஷம்னு ஒரு தோஷம் வரும். அந்த தோஷத்துக்கு நிவர்த்தி இன்னி வரைக்கும் உண்மையிலே கிடைக்கக்கூடியதுன்னா, அங்கே மசூதியில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இறைவனை வழிபட்டு மந்திரங்கள் ஓதுவாங்க. மந்திர ஜபத்துக்கு அவ்வளோ வலிமை உண்டு. யார் மந்திரம் சொன்னாலும் அது வலிமை உண்டு. அவங்க முழு நேர பணியாகவே மந்திர ஜபம் மட்டும்தான் அவங்க பண்ணுவாங்க. அப்போது காலையில் வந்து அவங்களோட இறைவனை தொழுதுட்டு அதே வாயால் நம்மளை உட்கார வச்சு, குழந்தைய உட்கார வச்சு நம்மளுக்கு மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணும்போது அந்த கிரக தோஷம் நீங்கும். அதுக்கு சேஃப்டியாக ஒரு பச்சை கலரில் ஒரு தாயத்து கொடுப்பாங்க. அந்த தாயத்து மிக சக்தி வாய்ந்த தாயத்து. அதில் மாற்றுக்கருத்து யாராக இருந்தாலும் எவராலும் சொல்ல முடியாது. பாலகிரக தோஷத்தை போக்கணும்னா இன்றளவும் நம்ம தமிழ்நாட்டில் பயன்படுத்தக்கூடிய முறை முக்கியமான முறை, மசூதியில் போயிட்டு நீங்கள் வந்து தாயத்தை கட்டினீங்கன்னா எவ்வளோ பெரிய துஷ்ட சக்தியாக இருந்தாலும் விலகி விடும். அதனால் காலகாலமாக பின்பற்றக்கூடிய விஷயம் அவசியம். இது யாராவது தெரிலனாலும் உங்கள் குழந்தை அஞ்சு வயசுக்குள்ளே உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நேராக பக்கத்தில் இருக்கிற மசூதிக்கும் குழந்தைய கூட்டின்னு போயிட்டு ஒரு முறை அவங்க ஓதி ஆசீர்வதிச்சு பண்ணி அனுப்பிச்சிட்டாங்கன்னா எந்த துஷ்ட சக்தியும் உங்கள் க குழந்தைகிட்ட அண்டவே அண்டாது. இது நிச்சயமான உண்மை, காலகாலமாக நடக்கிற விஷயம். இது ஒரு மற்ற மத ஒற்றுமைக்கு சான்று மட்டும் கிடையாது.
கண்டிப்பாங்க ஐயா.
நம்ம எப்பவுமே நம்ம மிங்கில தான் இருப்போம். இன்னும் இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால், எங்கள் ஊர் பகுதியில் வந்து அப்போது அந்த காலத்தில் அம்மைகள் அதிகமாக இருந்த காலகட்டத்தில் அம்மை பிடிச்சுன்னா இந்து கோயிலுக்கு தான் வந்து அவங்க வந்து இருப்பாங்க. ஒரு பத்து நாளோ பாஞ்சு நாளோ வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு சகல விதமான விஷயமும் நம்ம சகோதரர்கள் செய்வாங்க. அதனால் எப்பவுமே நம்ம வந்து நம்ம ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்கள் அப்பப்போ நடுலாக போதை தவிர்த்து இது காலகாலமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலை போட்டிங்கனாலும் பாபரை கும்பிட்டா தான் நீங்கள் வந்து ஐயப்பனை போய் பார்க்கணும். முதல்ல அவருடைய நண்பரை வழிபட்டு தான் மேலே போகிறது தான் நிகதி. அதனால் இது போன்ற குழந்தைகளுக்கு வர வந்து எந்த விஷயமா இருந்தாலும் தோஷமாக இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தன்மைன்றது அந்த மசூதிகளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அவசியம் எல்லாரும் இதை பயன்படுத்துங்க.
ஐயா, இந்த நேர்காணலினுடைய நிறைவா ஏதாவது ஒரு பரிகாரம் நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க ஐயா.
இல்லை, அவசியம் இருக்குது. ரொம்ப எளிமையாக வீட்டில் எல்லோரும் செய்யக்கூடிய விஷயந்தான். ஒரு கண்ணாடி டம்ளரோ அல்லது நல்ல டம்ளரோ தூய்மையான ஒரு டம்ளர் எடுத்துங்க. மேக்ஸிமம் நல்லா சுத்தப்படுத்திட்டு அதில் கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் போடுங்க, அரிசி கொஞ்சம் போடுங்க, நம்ம நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் போடுங்க. முதல்ல வந்து கல்லுப்பு போட்டுருங்க, அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையை போடுங்க, அதுக்கப்புறம் அரிசி போடுங்க, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரூபா காயினை அது மேலே வச்சுருங்க, போதும். இதை எடுத்துமே நீங்கள் பூஜை ரூமில் எடுத்துட்டு வணங்கிடுவாங்க. வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு ஒரு முறையோ உங்கள் சௌகரியம். அது வரைக்கும் நீடிச்சு நிலச்சிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் அது வந்து ஓடுற தண்ணியில் எடுத்து போய்ட்டு மிக்ஸ் பண்ணி போட்டுருங்க. டம்ளரோடு போட்டுருங்க, தப்பு கிடையாது. ஆனால் இதை வந்து மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸோ உங்கள் சௌகரியத்தை பயன்படுத்துங்க. மகாலட்சுமி அவ்வளோ அற்புதமாக உங்கள் வீட்டில் வாசம் செய்யும். மூன்றுமே மிக முக்கியமான பொருட்கள். இது சித்தர்கள் சொன்ன வழிபாட்டு முறை. இது அனுபவத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். அவசியம் செய்யுங்க. ஏன்னா எல்லா மனிதனுக்குமே பண தேவைன்றது உண்டு. யாராக இருந்தாலும் அந்தந்த காலகட்டத்தில் ஒரு தேவைகள் உண்டு. இது நிரந்தரமான ஒரு வருவாயை எப்பவுமே உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த பண தன வரவு அப்படின்றத அதிகரிக்கிறதுக்கான ஒரு சமிக்கையை கொடுத்துனே இருக்கும். அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் எந்த நாளில் வேணாலும் தொடங்கலாம். இந்த நாளில் தான் தொடங்கணும்னு ஏது கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச நாளில் இன்னும் மேக்சிமம் சுக்கிர ஓரையாக இருந்தால் ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு ஓரை வரும். சுக்கிர ஓரையில் இதை தொடங்கி பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டில் செல்வ நிலை உயர்றதை கண்கூடாக பார்க்கலாம்.
ஐயா, நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. பணம் வர்றதுக்கு என்ன செய்யணும், இப்போ வந்து குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த பால கிரக தோஷம் அதை நிவர்த்தி செய்யறதுக்கு அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், வீட்டில் சாம்பிராணி போடுறதுனால எவ்வளவு புண்ணியங்கள் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறதையும், மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு நம்ம நம்முடைய வாழ்வியல்ல என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. நிச்சயமா இது பார்க்கிற எல்லா நேயர்களும் அவங்களுடைய வீடுகள்ல அவங்களும் இந்த விஷயங்களை செஞ்சு அவங்களுடைய வாழ்விலுமே பயன்பெறுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இந்த நேர்காணலுக்கு நன்றிங்க.
அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.